வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு கிழக்கு பார்த்த கார்னர் சைட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து ரெண்டே ரெண்டு கிலோமீட்டரில், அதாவது மாணிக்காவ் ரோட்டில் வரணுங்க. வந்தால் அங்கே தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு கிழக்கு பார்த்த கார்னர் சைட்டுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, வீடியோ லைக் பண்ணி, சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. நிறைய குடியிருப்பு பகுதிகள் இருக்கக்கூடிய ஏரியாவில் இபி வசதியோட, தண்ணீர் வசதியோட, கிழக்கு வடக்கு பார்த்து செம்மண் பூமி பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டே ரெண்டு கிலோமீட்டரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. சுற்றிலுமே விஐபி ஏரியாங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்டு ரெண்டே ரெண்டு கிலோமீட்டர், ரெண்டே ரெண்டு நிமிஷம் ட்ராவலுங்க. பாருங்கள், இந்த வீட்டை ஒட்டி ரோடுங்க, மண் ரோடு 25 அடிங்க. அதுக்கப்புறம் சைட்டுங்க. ரெண்டு பக்கம் மண் ரோடு தாங்க. ரெண்டு பக்கம் 25 அடி ரோடுங்க. வடக்க 25 அடி ரோடு, கிழக்க 25 அடி ரோடு. கார்னர் சைட்டுங்க, செம்மண் பூமி. சைட்டோட அளவு 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 2.75 சென்ட்டுங்க. இந்த வீட்டுக்கு நேர் ஆப்போசிட் சைட்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. நல்ல பாதுகாப்பான ஏரியா. உடனடியாக வீடு கட்டுறனாலும் கட்டலாம், அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு வாங்கி வைக்கிறனாலும் வாங்கி வைக்கலாம். அருமையான இடங்க, சிட்டிக்குள்ளேயே இருக்குது. இந்த சைட்டிலேருந்து பஸ் ஸ்டாண்டு 2 கிலோமீட்டர், அருணோதயா மால் 1 கிலோமீட்டர். நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 5,50,000. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.